சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
மகத்துவமான காரியங்களை செய்கிற மகிமையின் தேவனாயிருக்கிற நம்முடைய பரலோக தகப்பன் அவருடைய பிரசன்னத்திலிருந்து இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். அவருடைய வாழ்த்துக்கள் சாதாரணமானவைகள் அல்ல. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நாம் சொல்லுகிற ஒவ்வொன்றையும் இது எனக்குரியதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிற பொழுது அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் அனுபவ ரீதியை பார்க்க முடியும். ஊழியம் செய்தல், ஊழியத்திலே வளருதல், தேவனுடைய கரத்திலே கருவியாக பயன்படுத்தப்படுதல், தேவனுடைய கரத்திலே பயன்படுகிற ஒரு பாத்திரமாக, பிரயோஜனப்படுகிற பாத்திரமாக நீங்கள் பயன்படுதல் என்ற காரியத்தோடு கூட இந்த தரிசன வார்த்தைகளை, விடுதலின் சத்தியத்தை உங்களோடு கூட பேசி கொண்டு வருகிறேன். நாம் ஊழியம் செய்கிற பொழுது கவனிக்க வேண்டிய குணாதிசயங்கள், கவனிக்க வேண்டிய தேவனுடைய வார்த்தையின் ஆலோசனைகளை உங்களுக்கு பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒரு ஊழியராக நாம் எப்படியெல்லாம் நான் நடந்து கொள்ள வேண்டும். இப்பொழுதும் நான் பேச போகிற அடுத்த ஒரு காரியம் என்ன சொன்னால், கிறிஸ்தவர்கள் ஊழியம் செய்கிற நமக்குள்ளே நம்முடைய ஆடைகளை குறித்து, நம்முடைய உடைகளை குறித்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கிறிஸ்டியன் ட்ரெஸ் கோட் என்றே சொல்லுவாங்க. இப்போ கிறிஸ்தவர்களாக உலகத்தில் இருக்கிற மக்களைப் போல கவர்ச்சிக்கு ஏதுவாக, மற்றவருடைய இச்சையை தூண்டுவதற்கு ஏதுவாக, அல்லது உலகத்தில் இருக்கிறவங்க போன்றது போல் நானும் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணி ஸ்டைல் பண்ணுறது ஏதுவாக நம்முடைய ஆடைகள் ஒருபோதும் இருக்கக்கூடாது. நமக்குன்னு சொல்லி இது தெரியும், ஒரு நல்ல மாடர்ன் ட்ரெஸ் அப்படின்னு சொல்லலாம், அல்லது நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணலாம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். அதே நேரத்தில் மற்றவங்களுக்கு இடரல் உண்டாக்கத்தக்க விதத்தில், குறிப்பாக சகோதரிகளுக்கு சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய ஆடை குறித்த காரியத்திலே ஊழியம் செய்கிற பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மற்றவங்களை பார்க்கும் பொழுது அவங்களுடைய பார்வையிலே தவறான எண்ணங்களை வர வைக்கக்கூடாது. எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரி, இன்றைக்கி சினிமா உலகமாக இருக்கலாம், இன்றைக்கி தொழில் உலகமாக இருக்கலாம், இன்றைக்கி இருக்கிற கலாச்சாரத்திலே மேற்கத்திய கலாச்சாரம்னு சொல்லி வருகிற பொழுது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சபைக்குள்ளேயும் இந்த காரியங்கள் வந்து கொண்டிருக்கிறது. தாறுமாறாக ஒரு ஒழுங்கு இல்லை, ஒரு ஒழுக்கம் இல்லை, அரைகுறையான ஆடைகள், மற்றவங்களை பார்க்கும் பொழுது என்ன இப்படின்னு சொல்லி தக்கி ஏளனமாய் பார்க்க வைக்கிறது மட்டுமல்ல, தவறான எண்ணங்களுக்குள்ளே வர வைக்கிறதுக்கு ஏதுவாக இடர பண்ணுற காரியங்கள் இருக்கக்கூடாது. நன்றாக தேவனுடைய பிள்ளைகளாக ஊழியம் செய்கிற நீங்கள் உங்களுடைய ஆடை அணிவித்தலிலே மிகவும் முன்மாதிரி காண்பிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். மற்றவங்களுக்கு எந்த விதத்திலும் தவறான ஒரு நோக்கத்தையோ பார்வையோ தவறான ஒரு உணர்வையோ தவறான ஒரு எண்ணத்தையோ வரவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா நாம் செய்கிற ஊழியம் பரிசுத்த தேவனுடைய ஊழியம். மற்றவங்களுக்கு பரிசுத்தத்துக்கு துணை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். பரிசுத்தத்திலே தவறி தவறான கரைபடுகிற காரியங்கள் வருவதற்கு நாம் காரணமாய் மாறக்கூடாது. ஸோ கிறிஸ்துவ ஆடை முறை என்பதை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். ஏனோ தானோன்னு வர்றது, இஷ்டம் போல வருகிறது, தங்களுடைய உடல்கள் எந்த விதத்திலையும் மற்றவங்களுக்கு தவறான ஒரு பார்வைக்குள்ள கொடுக்க ஏதுவாக நம்முடைய ஆடைகள் அணியப்படுற காரியங்கள் இருக்கக்கூடாது. ஊழியத்திலே மிக தெளிவான ஒரு தெளிவை நமக்குள்ளே பெற்றுக்கொள்ள ஆவியார் நமக்கு உதவி செய்வாராக. நம்மிடத்தில் வருகிறவங்க கிறிஸ்துவனுடைய மாதிரியை பார்க்க வேண்டும், கிறிஸ்துவனுடைய அந்த இருதயத்தை காண வேண்டும். கிறிஸ்துவனுடைய தன்மையை பெற்றுக்கொள்ளணும்னா நம்முடைய ஒவ்வொரு தோற்றமும், நம்முடைய நடை, உடை, பாவனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாவற்றிலும் மிக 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 தெளிவாக, ஜாக்கிரதையாக, ஞானமாக இருக்க வேண்டும். அவங்களே போடுறாங்களே, இப்போ இவங்க என்ன என்று இருக்கக்கூடாது. யார் போடுறாங்க போல, எனக்கு நான் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவனாக, கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவளாக என்னுடைய ட்ரெஸ் கோடு இருக்கணும்னு சொல்லி ஒரு தெளிவில் நீங்கள் நிற்க வேண்டும். பெரிய பெரிய அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டாம். பெரிய பெரியவங்களாம் ஆண்டவருக்கு முன்னாடி காரியம் கிடையாது. நீங்களும் நானும் தேவன் நம்மை அழைத்த அழைப்பின் நோக்கத்திலே சரியாய் நின்று தேவன் நமக்கு வைத்திருக்கிற நல் மாதிரியை பிடித்து கொண்டு முன்னோக்கி செல்ல கர்த்தர் கிருபை கொடுப்பாராக. அன்பு தகப்பனே, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் மனிதர்களை பார்த்து இடர்வதற்கு ஏதுவான மாதிரிகளை பின்பற்றும்படி அல்ல, இயேசுவை பார்த்து மற்றவங்களுக்கு நல்ல உதாரணங்களை கொடுக்கிற மாதிரி உள்ளவர்களாக இருக்க எங்களுடைய பேச்சிலும் எங்களுடைய தோற்றத்திலும் எங்களுடைய ஆடைகளிலும் எங்களுடைய உடைகள் எல்லாவற்றிலும் நாங்கள் நடந்து கொள்ள ஆண்டவர் கற்றுக் கொடுப்பீராக. இந்த பிள்ளைகளை பயன்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.